Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம காரிய சித்தி மற்றும் தோஷ நிவாரணம் நரசிம்ஹ மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். நமோஸ்து நாராயண நாரசிம்ஹ நமோஸ்து நாராயண வீரசிம்ஹ நமோஸ்து நாராயண क्रूरसिंह நமோஸ்து நாராயண திவ்யசிம்ஹ நமோஸ்து நாராயண வியாக்ரசிம்ஹ நமோஸ்து நாராயண புச்சசிம்ஹ நமோஸ்து நாராயண பூர்ணசிம்ஹ நமோஸ்து நாராயண ரௌத்ரசிம்ஹ நமோ நமோ பீஷண பத்ரசிம்ஹ நமோ நமோ விஹ்வலநேத்திரசிம்ஹ நமோ நமோ பிரம்ஹித பூதசிம்ஹ நமோ நமோ நிர்மலசித்திரசிம்ஹ நமோ நமோ நிர்ஜித காலசிம்ஹ நமோ நமோ கல்பித கல்பசிம்ஹ நமோ நமோ காமத காமசிம்ஹ நமோ நமஸ்தே புவனைக சிம்ஹ நமோ நமஸ்தே ஜெயசிம்ஹரூப நமோ நமஸ்தே நரசிம்ஹரூப நமோ நமஸ்தே ரணசிம்ஹரூப நமோ நமஸ்தே நரசிம்ஹரூப நமோ நமஸ்தே. நரசிம்ஹரை வேண்டிக் கொண்டு இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்ல நம் காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும், நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். எனவே அனைவரும் நரசிம்மரை வேண்டி இந்த ஸ்லோகத்தை சொல்ல நம் வாழ்வில் அதிக நன்மைகளை அடையலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.